வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு காரைக்குடி ஆல் விழாக்கில் தந்தூரி சிக்கன் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
tandoori chicken தேவையான பொருள் பார்க்கலாம்.
லைட்டு மறைக்குது.
எங்கள் ஃபேமிலிக்கு ரெண்டு சிக்கன் ஃபுல் சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம்.
இஞ்சி பூண்டு
பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, சோம்பு,
பத்து பச்சை மிளகா, ஒரு துண்டு பெரிய துண்டு
ஒரு கோழிக்கு உள்ள அளவு.
ஆயா தம்பி எங்க
இஞ்சி,
அந்த
வச்சிருங்க.
ஒரு கையளவு பூண்டு எடுத்து அரைச்சிருக்கோம்.
கொத்தமல்லி கரு புதினா
இது கூட கொத்தமல்லியும் புதினாவும் அரைச்சி அதோட மிக்ஸ் பண்ணுறோம்.
அந்த
இது எல்லாமே என் தம்பி தான் செய்கிறேன். இன்றைக்கி எங்கள் அம்மாவும் எங்கள் தம்பியும் சேர்ந்து தான் ஃபுல்லாக இன்றைக்கி சிக்கன் செய்.
இருமா விடு விடு போதும்.
இந்த சிக்கன் தேவையான அளவு மிளகாத்தூள்,
எண்ணெய் ஊற்று லைட்டு அரை ஸ்பூன் ஊற்று. ஆ ஊற்று போதும்.
என்னது?
ஓ
ஒரு டீஸ்பூன் எண்ணெய்.
அத்தை காமிச்சு ஊத்துங்கத்த.
எண்ணெய் எதுக்கு கொண்டு வந்து காட்டுமா? அதுக்கிட்ட காட்டுற மாதிரி.
எண்ணெய் தெரியலைன்னா இப்போ பாருங்கள், திரும்ப ஒரு டீஸ்பூன்
ஆ
சும்மா காமிங்க போதும்.
காமிக்கிறேன். இந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதும் எண்ணெய்.
ஆ போதும்.
அம்மா சமைச்சுக்குவாங்க எல்லாத்தையும்.
இப்ப அடுத்து பண்ணையில
யார் ரெண்டு லெக் பீஸ் கிடக்குதுல,
அது நரேந்திராவுக்கு ஒன்று.
எனக்கு
அரை மூடி எலுமிச்சம்பழம்.
காமிங்க காமிங்க. ம்.
இது தனியாக தொட பீஸு, லெக் பீஸு,
நல்லா இருக்குமே.
போதும் விடு.
நெஞ்சு பகுதி மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு கோழி தனியாக துண்டு துண்டாக மிக்ஸ் பண்ணி அது தனியாக வச்சுருக்கோம்.
சரி, நான் போய் பெட்டு.
அதனால் ரெண்டு கோழிங்கிறதுனால ஒரு எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக ஊற்றிக்கிறணும்.
அதில் காட்டு.
இங்கே இங்கே
ஆ போதும் போதும்மா, அதில் ஊற்றணும்லம்மா.
ஒரு டீஸ்பூன் தயிர்,
விடுமா, புளிக்கு அளவு அப்படி போட்டுக்க, சும்மா அப்படி கொட்டிக்க.
ஒரு கை அளவு கார்ன்ஃப்ளவர்,
காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்கு. சாப்பிடணும் சும்மா. இப்படி கரைச்சி திங்கணும்.
அப்புறம் பிணைங்க.
இப்படி கரைச்சி திங்கணும்.
இந்த பிணைங்கையில கரெக்டாக எடுத்துக்கிறேன்னா
இதுக்கு தேவையான அளவு
இன்னும் கொஞ்சம் போடு.
கறிக்கும்.
உப்பு.
அதையும் ஒன்றா தானே போட போகிறேன், விடு.
ம்.
ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ரெண்டு நிமிஷம்
இப்போ பத்து நிமிஷம் அப்படியே ஃப்ரிட்ஜில்
ஆமாம்.
பத்து நிமிஷம் வைக்கணும்.
வச்சிடணும்.
சொல்லிக்க நீனே
இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் அப்படியே ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசருக்குள்ளேயாவது ஃப்ரிட்ஜ்லையாவது ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க.
அப்படியே கவர் பண்ணு.
இப்போ அடுப்பு ரெடி பண்ணிக்கிறலாம்.
பத பதன்னு எரியுமா?
பத பத எரியும்.
மண்ணெண்ணெய் ஊற்றி விட்டோம்னா நல்லா
இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. இந்த அடுப்பு வந்து எங்கள் தம்பியே ரெடி பண்ண. இதுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக கறித்துண்டு எதுவும் வாங்கலைங்க. எங்கள் தோட்டத்திலே கிடந்த விறகு, இந்த தென்னை மட்டை இதுகளே எடுத்து அடுப்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
இந்த அம்மியில வச்சு அரைக்க முடியாது.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஏதாவது லீவ் டைமில் எல்லாருமா சேர்ந்து தோட்டத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ஜாலியாக இருக்கும்.
அது கங்கு மாதிரி
எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டோம்னா மனசுக்கு திருப்தியும் இருக்கும்.
இந்த இது
உங்களுக்கும் இந்த மாதிரி சான்ஸ் லீவ் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக இருக்கும்னு தெரியும்.
சட்டி.
தம்பி அண்ணன் மடியில உட்காந்துக்க. அண்ணன் உட்கார போறேன்.
விறகுலாம் எரிஞ்சு அடுப்பில் நெருப்பு ரெடி ஆயிடுச்சு.
அண்ணன் மடியில உட்காந்துக்க.
இப்போ நம்ம சிக்கனை வந்து அந்த தந்தூரி அடுப்பில் வச்சிடலாம்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்ச கோழி துண்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே மேக்னேட் பண்ணி வச்ச லெக் பீஸு மேலே லைட்டாக ஆயில் விட்டுக்கோங்க.
அடுப்பு எரிக்கணும்.
வேணாமா?
இப்போ இந்த சிக்கன் வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம இதுக்கிடையில் நம்ம தோட்டத்தை போய் பார்த்துட்டு வந்துடலாம். சுண்டக்காய் செடி நல்லா பூ விட்டு காய் இப்போ தான் பிஞ்சு விட்டுட்ருக்கு. மஞ்சள், இது வந்து புடலங்காய் கொடி, நாலஞ்சு பிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு இந்த பிஞ்சையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த தெரியுதா பிஞ்சு? இதுக்குன்னு ஸ்பெஷலாக உரம்லாம் எதுவும் போடலை. இது வந்து தூதுவளை.
டைனிங் டேபிள்ல போய் உட்காந்து சாப்பிடுங்களா?
இங்கே சிக்கன் வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காயும் பார்த்துடலாம். கத்திரிக்காய் நல்லா பூ விட்டு பிஞ்சு விட்டுருக்கு. அவரைக்காய், பச்சை மிளகா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. காய் நிறைய இருக்குது பச்சை மிளகாய் செடியில். இப்போ நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வேற ஒரு டிஷ்ஷுடன் சந்திக்கிறேன்.
ஆ, சூப்பரா சாப்பிடுங்க எல்லாரும் இப்ப.
இப்போ ஃபேமிலியோடு எல்லோரும் உட்காந்து சாப்பிட போகிறோம்.
ஆ
எரு அதான லெக்.
செல்லக்குட்டி எப்படி இருக்கு?
போதும், லெமன் ஊத்துனது போதும், நீ எடுத்து சாப்பிடுன்னு.
நரேந்திரா, நரேந்திரா எப்படி இருக்கு?
ரெண்டு கிலோ முட்டி. சூப்பரா இருக்கு சொல்லு.
எப்படி இருக்கு?
நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்கு?
எப்படி தங்க இருக்கு? ஆ.
வேணாம், போதும்.
மறுபடியும் வேறொரு டிஷ்ஷுடன் சந்திக்கிறேன். நன்றி.